ஃப்ரெண்ட்ஸ், தமிழக சுற்றுச்சூழல் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 68,400 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். 40 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 15th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு தமிழக அரசுலேருந்து பாருங்கள், environment and climate change department தான். அதாவது உங்களுக்கு வந்து சுற்றுச்சூழல் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா project associate category, senior accounts officer category, personal assistant கேட்டகரிக்கெலாம் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். 68,400 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். டிசைரபிளாக வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு கம்பல்சரி கிடையாது. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சீனியர் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்குலாம் வந்து பாருங்கள், பிகாம் இல்லைனா பிஏ காமர்ஸ் இல்லைனா அக்கௌண்டன்சி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சுட்டு டேலி வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 68,400 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் டைப்ரைட்டிங்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து வச்சிருக்கணும். 28,500 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸ்டெனோகிராஃபி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான டெனூருமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து 40 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு லீவெலாம் வந்து இருக்குது. எலிஜிபிள் வந்து பாருங்கள், 12 டேஸ் வந்து உங்களுக்கு இயர்லி வந்து உங்களுக்கான லீவ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இங்கே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கூகுள் ஃபார்ம்க்கான லிங்க். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 15th August தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு அதிக அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா மட்டும் தான் உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு இது இன்டர்வியூ இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு அப்ளிகேஷன் கம்மியாக தான் வருது அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த கமிட்டி தான் வந்து அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதையுமே இதில் சொல்லியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.